நிச்சயமாக இறைவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் மிக்கவனாக இருக்கின்றான். எனக்கு கைகள் வலிக்கிறது என்றால் இறைவன் கூறுகின்றான் சுகமாகட்டும் என்று. அந்த சுகமாகட்டும் என்பதை நம்முடைய எண்ணமாக நாம் நினைக்கின்றோம். நிச்சயமாக இல்லை. சுகமாகாதோ என்ற எண்ணம் தான் உங்களுடையது. சுகம் ஆகிவிடுமா என்ற சந்தேகம்தான் உங்களுடையது. அதற்கு முன்பாக சுகமாகும் என்று இறைவனுடைய வாக்கு தான் அது என்பதை அறியாத நிலையில் நான் இறைவனை சந்தேகிக்கின்றேன், இது சுகமாகுமா என்று. கொஞ்ச நாள் கழிந்து விட்டால், அது கொஞ்சம் அதிகமாகிவிட்டால் சுத்தமாக நம்பிக்கை போய்விடும். நான் என்னுடைய உள்ளத்தின் மீது நான் நிரந்தரமாக செவிடனாக ஆகிவிடுகின்றேன். உள்ளம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை சுகமாக என்ற வார்த்தையை நான் கேட்பவனாக இல்லை. என் மனம் அதை கிரகிக்க தவறுகின்றது. ஊரகமெல்லாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் சுகமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் என்னுடைய மனதில் தங்குகின்றன. இவ்விதமாக நான் எனக்கு அநியாயம் செய்பவனாக இருக்கின்றேன். ஆனால் நாம் இறுதியாக இறைவனை கேட்போம், எனக்கு நீ ஏன் அநியாயம் செய்கின்றாய், ஏன் கஷ்டத்தை கொடுக்கின்றாய் என்று கேட்கின்றோம். அப்பொழுதும் இறைவன் கூறிக்கொண்டிருக்கின்றான் சுகமாகட்டும் என்று. அதனை நீங்கள் உங்களுடைய எண்ணமாக கருதுகின்றீர்கள், நீங்கள் கடவுளாக ஆகிவிட்டீர்கள். இறைவனால் எது முடியுமோ அது அவனால் மட்டும்தான் முடியும். அவனுடைய வார்த்தைகள் என்பதை நம்பியிருந்தால் சுகமாகும், நம்பிக்கையும் பிறக்கும், பொறுமையும் இருக்கும். அதன் காரணமாக தவறுகளோ பிழைகளோ இருக்காது. பெரும் குற்றங்களெல்லாம் நம்மை விட்டும் நீங்கி சுயமாக இறைவனை அறிவதன் காரணமாக சுதந்திரமான வாழ்க்கையில் என்னுடைய இயற்கையினுடைய அமைப்பு எனக்கு ஏதுவாகின்றது. பெருமையும் நீங்கி பொறாமையும் நீங்கி பொறுமையும் சமாதானமும் அமைதியும் என் மனதில் குடிகொள்ள ஆரம்பிக்கும் பொழுது உடல் முழுமையிலும் ஒரு சமாதானம் அடைகின்றது. அங்கு நோய்கள் கிடையாது.